الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, முஸ்லிம்களுக்கு ஏன் இந்த காலகட்டத்திலே இவ்வளவு சோதனைகள், இதையெல்லாம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, இதை குறித்து அல்லாஹும் ரசூலும் நமக்கு முன்னெச்சரிக்கை செய்த விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இன்று இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில மாதங்களாக பலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி, அங்கே நடக்கக்கூடிய கொடூரங்களை பற்றி ஃபோன்களிலே வீடியோக்களின் மூலியமாக பலர் நம்மில் பார்த்திருக்கலாம். எவ்வளோ ஒரு கடுமையான துக்கமான ஒரு நேரம் அந்த மக்களுக்கு. கண்ணியமானவர்களே, அந்த பலஸ்தீனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் பலஸ்தீன் என்ற பூமியை இஸ்ரேலுக்கு என்று ஒரு மேப்பே கிடையாது. இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், பக்கத்தில் பிடிச்சிட்டு அதை அப்புறமேலே சேர்த்துக்குவாங்க. அப்படி திடீரென்று ஒரு முளைக்கப்பட்ட ஒரு நாடு தான் யூதர்கள். இந்த யூதர்களை பற்றி சில வாரங்களுக்கு முன்பாக பேசியிருந்தோம். உலகம் முழுக்க வெறுக்கப்பட்ட ஒரு நபர்கள், மனிதர்கள் தான் இந்த யூதர்கள். இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த கூட்டத்தார்கள் தான் இந்த யூதர்கள்.
கண்ணியமானவர்களே, இந்த யூதர்கள் இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு ஒரு சாபம் அவர்களுக்கு ஏற்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் காலகட்டத்திலே அந்த பைத்துல் முகத்தஸை குறித்து பிறகு அல்லாஹ் மன்னித்து அவர்களை ஏற்றான். ஆனால் பிறகும் அவர்கள் செய்த அட்டூழியங்களின் காரணமாக அல்லாஹ் ரசூலுடைய சொல் செயலுக்கு மாற்றங்கள் செய்ததின் காரணமாக அந்த பூமியை விட்டு மீண்டும் அல்லாஹ் விரட்டி அடித்தான். உலகம் முழுக்க சிதறி ஓடினார்கள். பார்த்தோம், ஈரானை சேர்ந்த புக்து நசர் என்ற ஒரு மன்னர் சுமார் கிமு 2000 அவர் அந்த அப்பொழுது அவர்கள் வசித்திருந்த அந்த ஊரிலே அவர்கள் அந்த பலஸ்தீன் மீது அவர் போர் செய்து அங்கிருந்த யூதர்கள் எல்லாம் கொன்று குவிக்கப்பட்டார்கள். உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உடல்கள், தன்னுடைய உடைமைகள், சொத்துக்கள், செல்வங்கள் எல்லாம் அப்படி அப்படியே போட்டுவிட்டு சிலர் ஐரோப்பியா தேசத்துக்கு ஓடினார்கள் என்று பார்க்கக்கூடிய ரோமிற்கு சிலர் ஓடினார்கள், சிலர் இந்துஸ்தானிற்கு வந்தார்கள், சிலர் எகிப்திற்கு சென்று தஞ்சம் புகுந்தார்கள், சிலர் மதினா வந்து தஞ்சம் புகுந்தார்கள். எதனோடு அவர்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு முன்பாக இறக்கப்பட்ட எல்லா நபிமாருடைய கல்வியோடு ஓடிவிட்டார்கள் அந்த இடத்தை விட்டு. ஆனால் அத்தனை இல்மு கல்வி கொடுக்கப்பட்டும் பிரயோஜனமற்ற நபர்களாக உலகிற்கு இறைவன் ஒருவன் என்ற தௌஹீதை எட்டி வைப்பதற்கு பதிலாக அல்லாஹ்விடத்திலே இவர்கள் எல்லாம் சண்டையிட துணிந்தார்கள். அல்லாஹுவா நானா, ஜிப்ரீலா நானா என்று பார்க்கும் அளவிர்கள் இவர்கள் ஆனார்கள். ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறார்கள், எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக வஹி வருகிறது என்று சொன்னவுடன் இந்த யூதர்கள் கூறக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னால், இந்த ஜிப்ரீல் தான் எங்களை அழித்தார், இதற்கு முன்பாக அல்லாஹ் இவரின் மூலியமாக எங்களுக்கு தண்டனை இறக்கினார், அப்படி ஜிப்ரீல் மூலியமாக தான் உங்களுக்கு வரணும்னா எங்களுக்கு ஒன்றும் ஏத்துக்கணும் அவசியம் இல்லை என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையே ஒதுக்கி கட்டினார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு இல்மு இருந்தோம், அவர்களை அறிந்திருந்தோம், எப்படி அவர்கள் மறுப்பதற்கு துணிவு பெறுகிறார் என்பதை இங்கு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படி உலகம் முழுக்க சிதறி ஓடியவர்கள் மீண்டும் அல்லாஹ் சேர்க்கவில்லை, ஒன்று சேரவிடவில்லை. சென்ற இடத்திலெல்லாம் அந்த நாட்டில் உள்ள குடி மக்களை விட செல்லும் இடத்திலே ஒரு சிலை வணங்குவான் என்று சொன்னால் அவர்களை விட 100 மடங்கு 1000 மடங்கு சிலை வணங்கக்கூடியவனாகவும் அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய போதகரை போன்றும் சாமியாரை போன்றும் அங்கே ஆகிவிடுவார்கள். வேறொரு இடம் செல்லும் போது அங்கே ஒரு விதமான கலாச்சாரங்கள் பின்பற்றப்படுகிறது என்று சொன்னால் அந்த அசலை காட்டிலும் இவர்கள் டூப்ளிகேட்டாக இருக்கக்கூடிய இந்த நபர்கள் அவர்களைப் போலவே நடித்து அவர்கள் மிக சிறந்தவர்களாகி அங்க மத நம்பிக்கை கொள்கை கோட்பாட்டையும் கைப்பற்றிக் கொள்வது, அரசாட்சியிலே முக்கிய பொறுப்புகளில் வகித்துக் கொண்டு அரசரையும் தன் வசம் வைத்துக் கொண்டு தான் நாடியபடி அந்த பூமியிலே சுகபோகமாக வாழக்கூடிய ஆன்மீகமும் அரசியலிலும் மிகப்பெரிய ஒரு பார்வையும் குணத்தையும் செலுத்தக்கூடியவர், செயலை செலுத்தக்கூடியவர்கள் தான் இந்த யூதர்கள். இப்படி சென்ற இடமெல்லாம் செய்தார் சென்றார் சகோதரர்களே. ஏறத்தாழ இந்த 2000 ஆண்டு வரலாறை முழுமையாக நீங்கள் யூடியூப்ல அடித்தாலும் வருகிறது, எடுத்து பாருங்கள். சென்ற இடமெல்லாம் அங்கே சென்று அந்த தஞ்சத்தை வாருங்கள், எங்கள் பூமியில் வாழுங்கள் என்று எந்த மக்கள் வரவேற்றார்களோ சில காலங்கள் அடிமைகளாக பஞ்சம் பிழைக்க வந்த நபர்களாக இருப்பார்கள். ஒரு காலம் ஒரு 50 வருடம் அவர்கள் இந்த பூமியில் விட்டுவிட்டால் போதும், அரசு துறையிலே முக்கியமான பொறுப்புகளை வைத்துக் கொண்டு அந்த நாட்டில் உள்ள எளியவர்களை கொடுமை செய்து அதிலிருந்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்களாக மாறி போன வரலாறை தான் நாம் பார்க்க முடிகிறது. ரஷ்யாவுடைய வரலாறை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜார்ஜ் மன்னருடைய காலத்திலும், அல்லது இவர்கள் எகிப்துக்கு சென்ற நாட்களாக இருந்தாலும் சரி, ரோமிற்கு சென்ற நாட்களாக இருந்தாலும் சரி, ஏன் நம்முடைய நாடு ஹிந்துஸ்தானை எடுத்துக்கொண்டாலும் சரி, பார்க்கிறோம் அல்லவா? அவர்களுக்கு ஒரே ஒரு சிந்தனை தான், ஷைத்தானுடைய சூழ்ச்சியை அப்படியே எடுப்பார்கள். பிரித்தாலும் கொள்கை. போற இடத்துல அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில சண்டையை மூட்டி விட்டா அந்த சண்டையை சொல்லி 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 சொல்லியே அவர்களை ஒன்று சேர விடாமல் அந்த பலகீனத்திலே இவர்கள் பலம் பெற்று அவர்களை ஆட்சி செய்வது. சுருக்கமான அவர்களுடைய பலம் என்பது இப்படிதான். இன்று இவர்களை காட்டிலும் சத்தியத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை இப்படிதான் சகோதரர்களே, தங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே, நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தின் மிக்க ஒரு நேரிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது இஸ்லாமிய மன்னர்கள் அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களுக்கு மத்தியிலே சண்டையை மூட்டி ஒரே ஹிலாஃபத் என்பதாக இருந்த மிகப்பெரிய ஒரு நாடு அத்தனையும் உடைத்தார்கள், சிதற செய்தார்கள். இது பெரும் பங்கு யூதர்கள். யூதர்களுக்கு கைகூலியாக வேலை செய்து இன்று வரை இருப்பவர்கள் தான் பார்க்கின்றோம் அமெரிக்கா போன்ற நாடுகளை. கிறிஸ்துவர்கள் என்ன சொல்லி போய் சொல்லிட்டு இருக்காங்க? உங்களுடைய அந்தி கிறிஸ்து வருவாரு, யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அவங்க வர்றப்ப நாங்க உங்க பக்கம் இருப்போம், அவங்களுடைய வருகைக்காக உலகை தயார் செய்வோம் என்பதாக அவரிடத்திலே ஒரு பொய். ஆனால் இவர்கள் ஈசா நபி எதிர்பார்க்கக்கூடிய நபர்களா? இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தால் இவர்கள் அழிவார்கள். ஆனால் இவர்கள் எதிர்பார்ப்பதோ தஜ்ஜாலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தஜ்ஜாலுக்காக இந்த உலகத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அகண்ணியமானவர்களே, மீண்டும் அந்த நம்முடைய சப்ஜெக்டுக்கு வருவோம். அப்ப பலஸ்தீன் பூமி என்பது இப்படி இவர்களுக்கு எந்த நாடுகளிலும் தஞ்சம் கிடைக்காமல் எங்கும் சென்றும் பிழைக்க முடியாமல் அந்த நாட்டு வாசியாக தான் வாழ்ந்தார்களே தவிர நான் ஒரு யூதன் என்பதாக எவனும் வெளிப்படுத்தவில்லை. இந்த நாட்டில் சொல்ல முடியுமா? இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிற மன்னர்கள் பிராமணர்கள் என்று வாழ்கிறார்கள். நான் யூதன் டிக்ளேர் பண்ண முடியுமா? யாரும் இங்கே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பெரிய பெரிய மடம், சாமியார், முக்கியமான ஆன்மீக தளத்தை எல்லாம் கைப்பற்றி வைத்திருப்பது அவர்கள். இஸ்லாத்துக்கு எதிராக இல்ல சிறுபான்மைக்கு எதிராக மக்களை தூண்டிவிடக்கூடிய அனைத்து செயல்களிலும் இவருடைய கரங்கள் மிக ஓங்கி இருக்கின்றது. ஏன்? இங்கே குழப்பம் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சூழ்ச்சி செய்து இந்த இடத்தை பிடித்ததை யாரும் அறிய முடியக்கூடாது, அவர்களுக்கு அறியக்கூட அவகாசம் தரக்கூடாது.
சகோதரர்களே, இப்படியெல்லாம் முஸ்லிம்கள் ஆட்சிக்கு ஆசைப்படவில்லை. அப்படி நாங்கள் ஆசைப்பட்டிருந்தால் அமர்ந்திருப்பார்களா? கொடூரமான சூழ்ச்சிகள் செய்ய மாட்டோமா? தெரியாதா? கண்ணியமா, நாம் அல்லாவை நம்புகிறோம். மறுமை நிரந்தரமான வாழ்க்கையிலே அங்கே எங்களுக்கு என்ன நிரந்தரமான கூலியை, நல்ல கூலி அல்லாவிடத்தில் பெற வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் சபர் செய்திருக்கிறார்கள். இவருடைய சூழ்ச்சிகளை புட்டு போட்டு சகோதரே ஆதாரத்துடன் பல விஷயங்கள் நம்மளிடத்தில் இருக்கின்றது. உலமாக்களாக இருக்கட்டும், ஆய்வு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி சென்ற இடமெல்லாம் சூழ்ச்சி சூழ்ச்சி, அழிவு அழிவு அழிவு. எத்தனை காலம்தான் அந்த சிறுபான்மை மக்கள் பொறுத்துக் கொள்வார்கள்? அடிக்கும் அந்த அரசை அவர்கள் அடிக்கும் ஒரு காலகட்டத்திலே இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாடும் அடித்து விரட்டிய கடைசி ஒரு நபர் யார் என்று சொன்னால் ஹிட்லர். ஹிட்லர் எவ்வளவு பெரிய கொடூரமான நபர் தெரியுமா? எப்படியெல்லாம் கொன்னாரு தெரியுமா? ஏன் கொன்னாரு? நவீன காலத்தில் வாழ்ந்த நபர் தான். ஏன் கொன்னாரு? ஏன் தெரியலையா அவருக்கு? சகோதரர்களே, அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய நேச நாடுகளிலும் யூதர்கள் படையில இருந்தாங்க. இவருடைய ஜெர்மன் இவருடைய படையிலும் இருந்தாங்க. ஏன்டா ரெண்டு பக்கம் இருக்காங்க கேட்டா சொல்றாங்க, நாங்க அவரை வெற்றி பெற்று கொண்டுட்டா எங்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க உலக அதிகாரத்துக்கு வந்துடுவீங்க, எங்களுக்கு பலஸ்தீனத்தை இஸ்ரேல் ஆக்கி கொடுங்க. இவர் கூட இருக்கிறவங்க நீங்க ஒருவர் அவங்கள ஜெயிச்சிட்டீங்கன்னு சொன்னா யூதர்களாகிய நாங்கள் எங்க உயிரை கொடுத்துனாச்சும் உங்களுடைய இது வெற்றி அடைவார், கொள்கை வெற்றி அடைவார்கள் நாங்க வரோம். அப்படி ஜெயிச்சுட்டா அப்ப எங்களுக்கு என்ன செய்யுங்க, இஸ்ரேலை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க என்ற ஒரே ஒரு விஷயத்தின் மீது ரெண்டு பக்கமும் தன்னுடைய இனத்தை தானே அடித்துக் கொண்டார்கள். ஆனால் கடைசி நடந்தது என்ன தெரியுமா சகோதரர்களே? இந்த ஹிட்லருக்கு எதிராக சேர்ந்து நேச நாடுகளும் இந்த பக்கம் இருந்த யூதர்களும் சேர்த்து என்ன செஞ்சாங்க, சூழ்ச்சி செஞ்சுட்டாங்க. இந்த விஷயத்தை அறிந்த ஹிட்லர் முடிவு செய்தாரு, இந்த பூமியில ஒரு யூதன் கூட என்ன செய்யக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாது, கண்ட இடத்துல கொல்லுங்க. தன்னுடைய அந்த நாசி படைக்கு இப்படி அவரு ஒரு கட்டளையிடுறாரு, மற்றவங்க தண்டனை செஞ்சா சட்டத்தின்படி அணுகுங்க, ஆனா இந்த யூதனுக்கு எந்த சட்டமுமே கிடையாது, அவனை நீ கண்டுட்டாலே தண்டிக்கலாம், உனக்கு எப்படி பிடிக்குதோ தண்டிக்கலாம், கொல்றதுக்குன்னு இந்த அந்த வரைமுறையெல்லாம் இல்லை, பிடிச்ச மாதிரி நீ அவனை பிடிச்சி எப்படின்னா கொல்லலாம், என்ன செய்யாது, இந்த சட்டம் எதுவுமே உன்னை தொடாது என்பதாக அவர்களுடைய அதிகாரத்தில் உள்ள அந்த போலீஸ் துறைக்கும் இராணுவத்துறைக்கும் கட்டளையிட்டு வைத்திருந்தார். அப்ப எந்த அளவிற்கு கொடூரமான புத்தியில அவர் செயல்பட்டிருப்பார் சிந்தித்து பார்க்கும் சகோதரர்களே. இறுதியாக இப்படியே நடந்து முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் இதெல்லாம் முடிந்து ஐநா அமெரிக்கா உருவாகிறது. இந்த அமெரிக்காவுடைய வளர்ச்சியிலும் பெரும் பங்கு யூதர்கள் வகிக்கிறார்கள் என்ற வரலாறை சமீபத்தில் நாம் பார்த்தோம். பெரும் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப ஜெயிச்சாலும் தோத்தாலும் என்னுடன் இவர்கள் உள்ளிருந்து நாங்க சொல்வதை கொஞ்சம் கேளுங்களேன் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லா பக்கமும் இருக்காங்க. அப்படி இறுதியாக அமெரிக்காவிலே தஞ்சம் புகுந்தவர்கள் அமெரிக்காவை நாங்கள் வலுப்படுத்துகிறோம் என்பதாக நடந்த எல்லாத்துக்கும் மத்தியில் சண்டைகளை அழகாக மூட்டிவிட்டு உலகப் போரில் மிகப்பெரிய உயிரிழப்புகளுக்கு பிறகு ஐநாவை உருவாக்குகிறார்கள். ஐநாவில் முக்கியமான நபர்களாக அமர்கிறார்கள். இன்று வரை ஐநாவுடைய செயல்பாட்டை நீங்கள் உருவாகியிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. முஸ்லிம் நாடுகளை மட்டுமே குறிவைத்திருக்கிறது.
ஐநாவுக்கு வேலை என்ன? ஒரு ரவுடி பையன் மாதிரி தான் வேலை செய்யும். ஒன்று கட்டுப்பட்டு வா, காசு பணம் தரேன் அரபுகளை பொறுத்த வரைக்கும். இல்லையா அந்த மன்னர்களை அவங்க ஆளுங்களை வச்சே கொன்றுறது. இவருடைய இந்த மொசாட் பிரிவு போல ஃப்ரீமேசன் உள்ள எல்லா விஷயத்தையும் இறக்கி அவர்களை அவர்களுக்கு எதிராகவே திருப்பி விடுகிறது. ஏன் இன்னைக்கு முஸ்லிம் சகோதர நாடுகள் சேர முடியவில்லை? கண்ணியமானவர்களே, 1800 இவர்கள் அமெரிக்காவிலும் தஞ்சம் சென்றார்களாம். அப்ப அங்க இருக்கக்கூடிய அரசு சொல்லிச்சான், எங்க நாட்டுக்கு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கங்க அடிக்கிறாங்களா, எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுல எல்லா துறையிலையும் உங்களுக்கு அனுமதி தரோம், எங்க நாட்டுல எங்களுடைய குடி அந்த சிட்டிசனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறோமோ அதை நாங்கள் கொடுக்குறோம் என்பதாக. அப்படி 1800 அமெரிக்காக்குள் நுழைஞ்சவங்க அந்த நாட்டுடைய முக்கியமான இராணுவத்துடைய கண்டுபிடிப்பு தயாரிப்புல கவனம் செலுத்தினாங்க. அப்பதானே வெப்பன் அதிகமாக இருந்தால் தானே ஒரு நம்ம ரவுடிங்கிறத காட்ட முடியும். அது போன்ற அங்கே உள்ள அந்த ஹாலிவுட் திரைப்படங்கள் மற்ற மற்ற எல்லா துறைகளிலும் படிப்படியாக அவர்களை வளர்ச்சியடை செய்வது நிப்பாட்டியிருக்காங்க. சரி, அமெரிக்கா தான் நல்லா இருக்கணும், இவங்க பின்னாடியே வாழான்னு இவங்களுக்கு ஆசையா? அதுவும் கிடையாது. சில காலம் அடிமைகளாக பயன்படுத்தின அரபுகளை கட்டுப்படுத்தி வைப்பதற்காக இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு இவர்கள் எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால், அந்த அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் அடிக்க விட்டு பார்த்து ரெண்டு பேரையுமே ஒண்ணும் இல்லாம ஆக்கி ரெண்டு பேர்த்துடைய சூப்பர் பவரையும் இஸ்ரேல் என்பதாக மாற்ற வேண்டும். யாராக மாற்ற வேண்டும்? இஸ்ரேல் என்பதாக மாற்ற வேண்டும். அந்தி கிறிஸ்துக்காக இன்று எத்தனையோ ஜெப கூட்டங்கள் கூட்டப்படுகிறது. அந்தி கிறிஸ்து யார்? கிறிஸ்து என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆன்டி கிறிஸ்து என்று சொன்னால் அவருக்கு எதிரானது தஜ்ஜால் தான் ஆன்டி கிறிஸ்து. அந்தி கிறிஸ்து. அந்த ஜெப கூட்டத்துல வாங்க, அவர் வர்றப்ப அவருக்கு பின்னாடி போலாம் என்பதாக இன்றைய ஆட்களை கூட்டக்கூடிய ஃபாதர்களை பார்க்கிறோம். சகோதரர்களே, அந்த கிறிஸ்துவர்களையும் இவர் ஏமாத்துவார்கள், அவர்களுக்கும் துரோகம் செய்வார்கள். இந்த துரோகத்திற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகையுடைய நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே இவரெல்லாம் எங்கள் இறைவன் வந்து விட்டார் என்பதாக ஓடும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே ஒரு சாதாரண நபராக வந்திருக்கிறேன், நான் நபியாக கூட வரவில்லை. இந்த உம்மத்து நாம் எப்படி ஒரு நபரோ அது போன்ற சாதாரண நபராக வந்திருக்கிறேன். நான் உங்களுக்கு என்ன அல்ல, நான் வாழும் காலத்திலே உங்களுக்கு நான் இறைவன் என்று எந்த இடத்திலும் கூறவில்லை என்பதாக கூறும் பொழுதுதான் இந்த கிறிஸ்துவர்கள் உணர்வார்கள், யூதர்களால் நாம் எவ்வளவு ஏமாற்றப்பட்டோம் என்பதை. கண்ணியமானவர்களே, இப்படி முழுக்க முழுக்க எதிர்கால திட்டம், எதிர்கால யோசனை என்பதாக மிக பொறுமையாக இருந்து இவர்கள் உலகத்தை நடத்தாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் என்று பலஸ்தீனுடைய பிரச்சனை பாருங்க, அப்படியே நடிச்சு அடிச்சு அடிச்சு ஒரு பக்கம் கொண்டு போயிட்டாங்க.
அந்த கடலோரமா அப்படியே ஒரு பார்த்தா ஒரு பிட்டு இப்படி கிடக்கும். அதுவும் 5 பகுதியாக ஏரியா ஏரியாவாக பிரிச்சிருக்கு. அதுதான் காசா, ராஃபா என்பதாக அப்படி அப்படியே அடுத்தடுத்து வரும். கண்ணியமானவர்களே, மேலிருந்து அப்படியே அடிச்சுக்கிட்டு வராங்க ஒரு பக்கமா இருந்து. அப்ப முதல் இடத்துல குண்டு போடுறப்ப பேப்பர்ல அப்படியே சின்ன சின்ன பேப்பர் எழுதி தூவி விடுவாங்களாம். இங்க குண்டு போட போறோம், உடனே இங்கிருந்து ஓடி போயிருங்க. எங்க ஓடுவாங்க? சரி, அடுத்த பகுதிக்கு ஓடலாம் என்று ஓடுனா சில நாள் விட்டுறது. திடீர்னு அங்கேயும் இதே மாதிரி பேப்பர் மழை பொழியும். எடுத்து பார்த்தா இங்க பாம்பு போட போறோம், ஓடுங்க என்பதாக. குழந்தை குட்டிகளை தூக்கிட்டு எவ்வளவு ஓடுவது? அங்கிருந்தும் அடுத்த பகுதி, நான் சொன்னாலும் 6 பகுதிகளாக இப்படியே ஓடி வந்த இடம் தான் காசா. காசாவிலும் அடித்தார்கள். அடுத்த ஒரு இடம், அடுத்து தாண்டி தான் ரஃபா. சொன்னார்கள், காசால் அடிக்கும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ரஃபா பக்கம் வரவே மாட்டோம். ரஃபால என்ன செய்தார்கள் என்று சொன்னால், பக்கத்தில் உள்ள துருக்கி, பக்கத்தில் உள்ள சில என்னதான் அரசுகள் உதவி செய்யாவிட்டாலும் சில அதிகாரத்தில் உள்ள நபர்களுக்கு ஈமான் இருக்காதா, இவர்களுக்காக மிகப்பெரிய செலவுல டென்ட் அமைச்சு கொடுத்தாங்க. அந்த ரஃபாவுக்கு போயிருங்க எல்லாருமே, நீங்க, நாங்க அங்க வரவே மாட்டோம் என்பதாக யூதர்கள் சொன்னாங்க. யூதர் ராணுவம் கடைசியில் எல்லாருமே அங்கிருந்து இந்த பகுதியில் வாழக்கூடியவங்க எல்லாமே அதிகமான அகதிகளாக ரஃபால போய் தங்கினாங்க. சகோதரர்களே, அந்த ரஃபாயின் மீது இறுதியாக பேப்பர் தான் விழுந்துச்சு, குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கிறோம், அப்படியே ஒரு தந்தை என்று அவருடைய மகனை கையில வச்சிருக்காரு. தலை தனியா இருக்கு, உடம்பு தனியா இருக்கு. எவ்வளவு கோரம் சகோதரர்களே. தன்னுடைய சிறிய குழந்தை மகளை முத்தமிட்டு விட்டு வெளியே போயிட்டு வந்து பார்க்கிறாரு. அந்த சிக்கல் குண்டு போட்ட இடிபாடுகள்ல இறந்து கிடக்கிற மக எடுத்து கண்ணுல வச்சு ஒத்திக்கிறார், கண்ணுல முத்தம் கொடுக்கிறார். யா ரூஹி யா ரூஹி என்பதாக. கண்ணியமானவர்களே, வந்து நம்ம தூங்கி கொண்டிருக்க கூடாது, உணர்வு பெற்று எழ வேண்டும். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ் நம்மளை இப்படி மறுமையில் அல்லாஹ் கேட்பானா, உன்னை எப்படி சம்பாதிச்ச, அதை எப்படி செலவு செய்தாய், உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் என்ன, அதை நீ எப்படி அதை கையாண்டாய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லாம உங்க கால் அந்த மறுமையோட இந்த இடத்தை விட்டு நகரவே நகராது. கால் இடத்தை விட்டு நகரவே நகராது. ஒருவேளை அல்லாஹ் கேட்டா, நாம் செவிடர்களாக இருந்தால், குருடர்களாக இருந்தால், ஊமைகளாக இருந்தால், அக்கல் இல்லாத அறிவில்லாதவர்களாக இருந்தால், கால் முடமாக கை முடமாக இருந்தால் சொல்லிக் கொள்ளலாம், யா அல்லாஹ் என்ன நடந்துச்சுன்னே தெரியலையா அல்லாஹ், நான் ஒரு பிண்டமாக கிடந்தேன். அது அல்லாமல் நீங்கள் கேட்கக்கூடியவராக இருந்தால் அவர்களுக்கு துஆ செய்வது நம் மீது கடமை. அல்லது அவர்களுக்கு உதவி செய்வது செல்வம் பெற்றிருந்தால் தன்னுடைய செல்வத்தின் மூலியமாக அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்வது நம் மீது கடமை. அல்லது உடல் குவத்தும் பெற்று அறிவும் பெற்றிருந்தால் உதவி செய்வது போய் சேருமோ இல்லையோ அதற்கான முயற்சி செய்வதாவது நம் மீது கடமை. கண்ணியமானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும், நம் தலையின் மீது எவ்வளவு பொறுப்புகள் இங்கே இருக்கின்றது நம்முடைய உம்மத்தின் மீது என்பதாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அரபுகளுக்கு பெரும் அழிவு சகோதரர்களே. எதிர்த்து எது பேசுவதென்றே தெரியவில்லை. முதல் நாள் நம்ம யோசிக்கிறோம், இந்த எப்படியே பேசுற இந்திய எத்தனை வாரம் போவோமே தெரியலையே என்பதாக, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது எப்படி முடிக்கிறது என்றே தெரியல. அவ்வளோ சோகமான நிகழ்வுகள். அரபுகளை குறித்து ஒரு ஹதீஸ் தெளிவா வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய சகோதரர்கள் இந்த ஷாம் வாசிகள், ஷாம் தேசம் என்பது என்ன? லெபனான், இந்த ஜெருசலம், பலஸ்தீன், சிரியா, இன்னும் ஒரு 4 நாடு சேர்ந்தது தான் அன்றைய காலத்துல ஷாம். இந்த நாடை இன்னைக்கு நாடா கூறு போட்டுட்டாங்க. சொன்னாங்க, இந்த இடத்துல உங்களுடைய சகோதரர்கள் எதிரிகள் மூலியமாக தாக்கப்படும் பொழுது அரபியர்களே நீங்கள் பார்த்து கொண்டு கை கட்டி நிற்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய அழிவு வரப்போகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் சஹீஹ் கிதாபில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னைக்கு கை கொட்டி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பணம் சம்பாதிப்பதற்கு இன்னும் வெளிநாட்டுக்கு போகலாம் என்பதாக நாம் பலர் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆயில் அண்ட் கேஸை செலக்ட் பண்ணால் மாசம் 1.5 லட்சம் 2 லட்சம் கிடைக்கும் என்பதாக. கண்ணியமானவர்களே, அது அடுப்புல வைக்கப்பட்ட சட்டியை போன்றுதான் இன்னைக்கு அரபு. எந்த நேரத்தில் என்ன வெடிக்கும் என்பது தெரியாது. திராணியற்ற அரசுகள் அங்கே ஆட்சியாளர்களாக காமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பொம்மைகள் ஆட்சியாளர்களாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இப்போ ஏற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்தில் நம்ம மீது பொறுப்பு என்ன சகோதரர்களே? குறைஞ்சபட்சம் அவங்களுக்காக துவா செய்வது, முடிந்தால் எதிர்காலத்து திட்டத்தை நோக்கியாவது போவது, எதிர்கால திட்டத்தை நோக்கியாவது போவது. ஏன் நமக்கே தெரியும் இந்தியாவுடைய சூழ்நிலை இங்கே எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதாக. இதை விட்டு காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னாலே நாம் எவ்வளவோ இங்கே ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது இருக்கு. கண்ணியமானவர்களே, நாம் இந்த உம்மத்தின் மீது கவலை கொள்ள வேண்டும். இதற்கான தீர்வு என்ன என்று அல்லாவிடத்திலே அழுது அஞ்சி உம்மத்திற்கும் துவா செய்து, அல்லாஹ் இந்த உம்மத்தை குறித்து நாளை கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்ல முடியாதவனாக என்னை ஆக்கி விடாது என்று அல்லாவிடத்திலே அஞ்சக்கூடிய நபராகவும் நாம் இருக்க வேண்டும். அதற்கான உழைப்பில் ஏதாவது செய்துபட வேண்டும். நான் சொல்றேன், கடைசி பட்சமா என்ன செய்யுங்க, அந்த ஃபேஸ்புக் யூஸ் பண்றோம், அந்த வீடியோலாம் வருதுன்னா முடிஞ்சு அதிகம் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. போறவங்களுக்கும் போகட்டும். நமக்கு சக்தி இல்லாமல் இருக்கலாம், அறிவு இல்லாமல் இருக்கலாம். அப்படி பெற்ற நபர்களாவது என்ன செய்யலாம், இந்த உம்மத்திற்கு சரியான ஒரு இடத்துக்கு அந்த போய் சேர்வதன் காரணமாக அந்த கவலையை வெளியே வந்து அவங்க என்ன செய்வாங்க, உம்மத்துக்கு வழி நடத்துவாங்க. எனவே அதை அதிகம் ஷேர் செய்யனா செய்யணும். அதிகமாக நம்முடைய துவாக்களுக்கு அவர்களுடைய துவாக்கள்ல தனிப்பட்ட முறையில் எல்லாருமே சேர்த்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, வல்லல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது கவலை உள்ளவர்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் முழுமையாக உதவி செய்தருள் புரிவானாக. மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே எந்த கேள்வி கணக்கிற்கும் பதில் சொல்ல முடியாமல் அல்லது குற்றவாளிகளாக அல்லாஹ்விடத்திலே நாம் நிற்பதை விட்டும் அல்லாஹ் நம்ம அனைவரும் பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.